ஒரு ஹீரோவை வளர்த்து விட்டது ஒரு குத்தமாயா அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட பேசியிருக்காரு ameer. Suriya குடும்பத்து மேல பயங்கரமான அதிருப்தியில ameer இருக்காங்க. அமீரினுடைய திரைப்படம் தொடங்கியதே பருத்தி வீரன் படத்துல தான். இந்த படத்துல பல பிரச்சனைகளை ameer சந்திச்சிருக்காரு. சமீபத்துல கூட இது பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனையா வெடிச்சிருந்துச்சு. ஞானவேல் ஆரம்பிச்சு வச்ச இந்த பிரச்சனைய அவரே மன்னிப்பு கேட்டு முடிச்சும் வச்சாரு. இந்த நிலையில நேத்திக்கு அமீரினுடைய உயிர் தமிழுக்கு படம் வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பா செய்தியாளர்கள் சந்திப்புல ameer சில விஷயங்களை பேசியிருந்தாரு. பருத்தி வீரன் படத்துக்காக புதிய நடிகரை உருவாக்கி படத்தை எடுத்தது மட்டும் இல்லாம அதுக்கான முதலீட்டையும் தானே செஞ்சிருக்காராம். ஆனா அவரை குற்றவாளி மாதிரி நிக்க வச்சிருக்காங்க. அறுபது நாட்கள் அங்க கை கட்டி நின்னு இருக்காங்களாம். ஆனா Suriya குடும்பத்துல இருக்கிற யாருமே இத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. எனக்கு சப்போர்ட்டா கூட பேச வேண்டாம், ஆனா இது தொடர்பா ஒரு கருத்தை கூட அவங்க தெரிவிக்கலங்கிறது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்னு ameer பேசியிருந்தாங்க. இப்படி மாத்தி மாத்தி பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ameer கிட்டத்தட்ட எழுபது நாட்களா குற்றவாளி கூண்டில நிக்கிற மாதிரி நிக்கிறாராம்.